இன்றைய தினம் இந்த சமாதான உடன்படிக்கைகள் தொடர்பான பல செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய வலதுசாரி அமைச்சர்கள் அரசாங்கத்திலிருந்து விலகுவதாக அறிவிக்கிறார்கள். நீங்கள் சமாதான உடன்படிக்கைக்கு போனால், போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் நெத்தன்யாகு கையெழுத்திட்டால் நாங்கள் அரசாங்கத்தை விட்டு விலகுவோம் என்கிறார்கள். இதே நேரத்தில் போர் நிறுத்தத்திற்கு வந்தே ஆக வேண்டும் என்று அமெரிக்கா சொல்லிக் கொண்டிருக்கிறது. போர் நிறுத்தத்திற்கு நீங்கள் போயே தீர வேண்டும் என்று சொல்லி பாதிக்கப்பட்ட ஹமாஸிடத்தில் பணைய கைதிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய குடும்பங்கள் நெத்தன்யாகுவை வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. போர் நிறுத்தத்திற்கு நீங்கள் சைன் பண்ணணும், கையெழுத்திட வேண்டும் என்று சொல்லி எதிர்க்கட்சி இன்றைக்கு இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சியும் வெளிப்படையாகவே இன்றைக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறது. ஏன்னா இது அவர்களுடைய உள்நாட்டுக்குள்ளேயே பெரிய குழப்பத்தை உண்டாக்கி இருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சி எப்படா ஆட்சியை பிடிக்கணும்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த யுத்தம் நிறுத்தப்பட்டால் தான் எலெக்ஷன் நடைபெறும், எலெக்ஷன் நடைபெற்றால் கண்டிப்பாக நெத்தன்யாகு தோல்வி அடைவார் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால தான் அவங்க யுத்தத்தை நிறுத்த சொல்றாங்களே தவிர காசாவில் அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள் என்பதற்காக அவர்கள் நிறுத்த சொல்லவில்லை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த யுத்தம் நிறுத்தப்பட்டால் தான் தங்களுடைய உறவுகளை மீட்டுக் கொண்டு வர முடியும் என்கிற காரணத்தினால்தான் அங்கிருக்கக்கூடிய கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிணை கைதிகளுடைய உறவினர்கள் யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லா தரப்புக்கும் மத்தியில மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு முழித்துக் கொண்டிருக்கிறார் நெத்தன்யாகு என்கிற நிலையில் நெத்தன்யாகுனுடைய மிக முக்கியமான அட்வைசர் ஒருவர் இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை என்பது நல்லது, ஆனால் இந்த உடன்படிக்கையை இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை என்பது நல்லதில்லை, இதுல எந்த ஒரு நலவும் நடக்காது, ஆனாலும் அதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளும் என்கிறார். ஏன்னா இதுல வரக்கூடிய சில நிபந்தனைகள் எங்களுக்கு எதிராக இருக்குது, ஆனாலும் இதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளும் என்று அவர் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு போர் நிறுத்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்கிறோம் என்று இன்றைக்கே நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி கடுமையாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை எல்லாம் தி இஸ்ரேலி டைம்ஸ் பத்திரிகை வெளிப்படையாகவே வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய பல ஊடகங்களும் இந்த செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில் தான் அமெரிக்காவினால் முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய யுத்த நிறுத்தத்திலே மொத்தமாக என்ன இருக்கிறது என்பது வெளிப்படையாக இதுவரைக்கும் தெரியாமல் இருக்கிறது. ஆரம்பத்தில் எகிப்தில் செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் தான் இதற்கு அடிப்படையாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டாலும் இதை நாங்கள் கண்ணால் பார்க்க வேண்டும், எங்களுக்கு நீங்கள் இன் ரிட்டன் அதில் டாக்குமெண்ட்டை தரணும் என்று சொல்லி ஹமாஸ் கேட்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் யுத்த நிறுத்தத்தை அமெரிக்கா முன்மொழிந்ததை ஹமாஸ் வரவேற்றிருந்தாலும் நாங்கள் யுத்த நிறுத்தத்தினுடைய தரவுகளை கண்ணால் பார்த்ததற்கு பின் தான் முடிவு சொல்ல முடியும் என்று ஹமாஸ் அறிவித்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் அதனுடைய டாக்குமெண்ட் எதுவுமே வெளியிடப்படவில்லை. வெளியிடப்படுகிற போது அதனுடைய மொத்த அறிக்கை என்ன சொல்கிறது என்கிற தகவல்களை நாமும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் என்கிற நிலையில்தான் இன்றைய தினம் அல் ஜசீராவை இஸ்ரேலுக்குள் தடை விதித்ததற்கு எதிரான நீதிமன்றத்தினுடைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உச்ச நீதிமன்ற விசாரணைகள் இஸ்ரேலுக்குள் நடைபெற்று வருகிற நேரத்தில் இந்த அல் ஜசீரா மீதான தடை என்பது ஊடக சுதந்திரத்தின் மீதான தாக்குதல் என்று சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகளில் ஒருவர் கருத்து வெளியிட்டிருக்கிறார். இது அல் ஜசீராவுக்கு சாதகமானது என்று அல் ஜசீரா இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.